கோயில்ல அலங்காரமா இருந்தாலும் அலங்கோலமா இருந்தாலும் சாமி சாமி தான். அதுவும் எடுத்து வச்சு கும்பிடுற சாமி இல்ல, எப்பனாலும் கும்பிடுற சாமி. இந்த மாதிரி சாமி ஒண்ணு மட்டும் என் வீட்டுல இருந்துச்சுன்னு வச்சுக்க, தென்மலை மட்டும் இல்ல தெக்க பூரா என் பேரு.
நம்ம பாண்டிச்சேரி பார்டர் உள்ள வந்த உடனே ஒரு நல்ல கடை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இங்கே பாண்டிச்சேரி நம்ம திண்டிவனத்துலேருந்து இல்லை சென்னையிலேருந்து உள்ள பைபாஸில் வரோம் இல்லைங்களா, வந்த உடனே உள்ள ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஷாப் வந்து அலங்கார் வைன்ஸ் ரைட் சைட்லேயே இருக்கும். நீங்கள் அவுட் சைட் போகும்போது லெஃப்ட் சைடில் இருக்கும், உள்ளே வரும்போது ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஷாப் தான் நம்ம அலங்கார் வைன்.
சார் இது ஹெர்பல் லிக்கர் சார். இது ஜெர்மன் ஹெர்பல் லிக்கரு ஜெர்மன் நாட்டிலேருந்து வருது.
ஹெர்பல் லிக்கர்.
இங்கே வர வச்சு இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. கஸ்டமரை தேடி வருவாங்க. இது இந்த சார் கேட்குறவங்களுக்கு இதை காமிப்போம். வாங்கி இதில் வந்து ஆஃபு ஃபுல்லு மினியேச்சர் கூட இருக்குது நம்மகிட்ட. 50 mlலேருந்து இருக்கு. மூணு ஐட்டம். ரேட் வந்து இதனுடைய ப்ரைஸ் வந்து 3950, 3950 ரூபா இதோட ரேட்டு.
என்ன ப்ரைஸ்ல அது?
வந்து ஹெர்பல் அதை மூலிகையிலேருந்து தயார் பண்ணி மிக்ஸ் பண்ணதான் 37, 37% இருக்கும்.
ஆல்கஹால்.
ஆமாம், ஆல்கஹால் பர்சன்டேஜ் மீடியமாக இருக்கும். லோ ப்ரைஸ் பிராந்தி கேட்குறவங்களுக்கு 300லேருந்து ஒரு 1000 ரேஞ்சு, ஒரு 2000 ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. அது மேக்ஸிமம் எல்லாம் வந்து 750 ml தான் சார் இருக்கும். இம்போர்ட்டட் ஐட்டம் 1 லிட்டரு, 1 லிட்டரு அந்த மாதிரி வரும். இப்போ 2 லிட்டரும் புதுசாக லான்ச் பண்ணிக்கிறாங்க. புதுசாக வந்துக்குது டிஎஸ்சி பிளாக்னு. அதுக்கடுத்து எம்ஹெச் மேன்ஸ் நவஸில் 2 லிட்டர்ஸில் இது 950 சார்.
2 litres என்ன ப்ரைஸ்ல?
இது 950 டிஎஸ்சி பிளாக்.
950னா 2 litres.
இது ஒரு பிராண்ட் வருது. இது வந்து எம்ஹெச் மேன்ஸ் ஹவுஸ் பிராண்டு. இதுவும் நம்ம கிட்ட தான் இங்கே இப்போ புதுசாக வந்து.
Man 2 litres.
ஆமாம் ஆமாம், இந்த இயர்ஸ்லேருந்து வருது. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்சிவிஎஸ் கிளாஸில் plastic bottle தான், வெயிட்லெஸ்.
பிளாஸ்டிக்கா? கிளாஸ் எல்லாமே
வெளியூர்காரங்க வருவாங்கல்ல, வாங்கின் போது வெயிட்லெஸ்ஸாக தயார் பண்ணிக்கிறாங்க.
எல்லாமே plastic.
இதெல்லாம் 2 லிட்டர் தான் எம்சிவிஎஸ் இருக்குது இந்த ஐட்டம்லாம். எம்ஹெச் ஆரஞ்சு ஃப்ளவரில் விட்டுக்கிறாங்க.
ஃப்ளேவர்.
ஃப்ளவர் டைப்ல கம்பெனி வருது. இது வாங்கி விரும்பி வந்து வாங்கி கேட்குறாங்க, வாங்கின்னு போகிறாங்க கஸ்டமர் வரவங்க.
என்ன ப்ரைஸ் சார்?
ப்ரைஸ் வந்து இது வந்து 600 சார், 600 ரூபா இது.
ஓகே, ஆஃபுங்களா?
ஆமாம் ஆமாம், எம்எல் இதுதான் 750 ml தான் மேன்ஸ் வந்து. அதுக்கடுத்து 1 லிட்டர் இருக்கு நம்மகிட்ட நார்மலா. இல்லை 1 லிட்டரு 750 ml, இல்லை ஆஃப் 6 ml வரைக்கும் இருக்கு மேன்ஸ் மவுஸ்ல.
1 லிட்டர் என்ன ப்ரைஸ்?
1 லிட்டர் வந்து 636 வரும், 636 ரூபா அதனோட விலை இது. அதுக்கடுத்து கொரியர் கிரீன், இதுவும் நல்லா மூவிங்ல டைப் தான், நல்லா ஃபாஸ்ட்டாக சேல்ஸ் ஆகும் இதுவும் கொரியர் கிரீனு. அதுக்கடுத்து மார்பஸ் ப்ளூ, இதெல்லாம் 750 ml தான். ஆனால் இது bottle கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். இந்த bottle, இது bottle இந்த மாடல் டைப் தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி மாடல் ஒரு கலச டைப் மாதிரி வரும். இந்த மாடல் மார்பு 1104 ரூபா சார். அதான் 1104 ரேட்டு விலை. இதெல்லாம் நார்மலாக 600. இது லோ ப்ரைஸ் சொன்னால 300 rupee இது.
300.
ஆமாம், 300 ஃபுல்லு plastic bottle தான்.
plastic.
ஆமாம், இது plastic தான். அதுக்கடுத்து பூட்ஸு, இது ஒரு கம்பெனி, இது பூட்ஸ் நேம் இது. அடுத்து கேரான், இது ஒரு இது ஸ்டாண்டர்டான பிராண்ட் கம்பெனி. மைல்ஸ் லோக்கல் இது. இது டிஜே, இது கோவாலேருந்து வருது.
அதான் லா மார்டின், லஃபயர், எவ்ரி செக்ஸோ, மோண்ட் கெஸ்ட்ல எஸ்பிராந்தி, இதெல்லாம் கொஞ்சம் 1000க்குள்ள ரேஞ்ச் உள்ளது. 1620 ரூபா சார் இதனோட ரேட்டு. இது பாக்ஸோட இருக்கும். பாக்ஸ் எடுத்துட்டு கோல்டு நெப்போலியனு, பிஹியோ அணி, ரெமி மார்டின், அது வந்து விஎஸ்எஸ், அது 1 லிட்டரு. அதான் 14,000 அது. ஆமா, அது வந்து 1 லிட்டரு. அதுலேயே ஃபுல்லும் இருக்கு. அது வந்து 10,000 வரும். 10,100 வரும். ரெமி மார்டின் விஎஸ்எஸ் 750 ml இருக்கு, 1 லிட்டர் இருக்கு. பிஹியோ விஎஸ்எஸ், ஹென்னிசி எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம் தான், ஸ்பெஷலா வர வைக்கிறது. இது வந்து எஸ்டி ரெமி எக்ஸோ 1 லிட்டர். இது 1 லிட்டரு. ரேட் வந்து எவ்வளோ? 3489 ரூபா இதோட விலை. இதோட ரேட்டு இது 1983 ரூபா. இது டுபர்ட் நபிள் பிரான்ஸ் பிராந்தி. இது வந்து செயின்ட் லூயிஸ் ஃபுல் கிரேப்ல தயார் பண்ற பிராந்தி வந்து, அதாவது ஸ்பெயின் நாட்டு பிராந்தி. அதான் பட்டம், லவங்கம், கிராம்பம் அதுல இருந்து தயார் பண்றது, மிக்ஸ் பண்றது. இதனோட பர்சன்டேஜ் வந்து அபவ் 38, 38% இருக்கும் இதனுடைய இது. அதுக்கப்புறம் இது சைரன், இதுவும் 1 லிட்டரு. இதுவும் பிராந்தி தான். இது 1 லிட்டர் பிராந்தி 1998. இது 2000 ரேஞ்ச் வருது. 2000 கிட்ட வருது, 1998. இது ஜாக் டேனியல், இது விஸ்கி தான். இதுல வந்து ஃப்ளவரும் இருக்கிறாங்க. ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃபயர் இருக்கு, அதுக்கடுத்து ஹனி இருக்கு, ஆப்பிள், இது நார்மல் இது இருக்கு. இதுல ஃபுல், இதுல 40% இருக்கும். மீதிலாம் 35% வரும். ஃப்ளவர்லாம் டைப்லாம் இருக்கும். டிவாஸ் இருக்குது, ஸ்காட்ச் விஸ்கி. இது 12 இயர்ஸ் ஏஜ் இருக்குது ஸ்காட்ச் விஸ்கி. இதுக்கப்புறம் டிவாஸ்ல 15 இயர்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் 12 இயர்ஸ் இருக்கு. டிவாஸ்ல நார்மல் இருக்கு. ஜாப்பனீஸ் 8 இயர்ஸ் இந்த இது இருக்கு டிவாஸ்ல நம்ம கிட்ட. அதுக்கு பிரைஸ் வந்து 2460, 2460 ரூபா வரும் இதோட விலை. இது வந்து 1500, 1500 வரும். இது வந்து 3806னு வரும் சார். இதனுடைய விலை வந்து 4038 ரூபா. எக்ஸ்ட்ரா இயர்ஸ் கணக்கு தான், ஏஜ் தான். bottle பாருங்க, ஏஜ் தான். இதனுடைய இதுதான் 15 இயர்ஸ் ஏஜ் கணக்கு. டபுள் ஏஜ், டபுள் ஏஜ்னு போட்டிருக்காரு. ஈவன்ஸ் வில்லியம்ஸ் பேர்பன் விஸ்கி. இது பிரைஸ் சொல்றேன் சார். இது 3500 வருது, 3500 ரூபா இது இதோட விலை, 3500 விலை. இது 12 இயர்ஸ் அபர் பெல்டின், இதுவும் விஸ்கி தான். பிளாக் வெல்வெட், இது இம்போர்ட்டட் ஐட்டம் தான். 40% ஆல்கஹால் இது. இது என்சோ, ஜாப்பனீஸ்ல என்சோ விஸ்கி. இது என்சோ, ஜாப்பனீஸ் என்சோ விஸ்கி. இது இது பாருங்க. ஜாப்பனீஸ் என்சோ 3000, 3000 ரூபா அதோட விலை. அதான் 3000 தான், 3000 வரும். டர்க்கி வேலு பிரைஸ் வந்து 3840 ரூபா இதோட விலை. இம்போர்ட்டட் ஐட்டம் தான் இது. கிளான் கிரண்ட்ல 10 இயர்ஸ்ல இருக்குது. Single ton single malt Scotch whisky. அதுக்கடுத்து 12 இயர்ஸ்ல இருக்குது கிளான் கிரண்ட்ல. ரேட்டு வித்தியாசம் வரும். இது வந்து ரேட்டு விலை எவ்வளோன்னா 4440 ரூபா, 10 இயர்ஸ் கிளான் கிரண்ட் இது. அடுத்து 12 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா, 12 இயர்ஸ்ல வந்து 4920 ரூபா இது 12 இயர்ஸ். ஆமாம், 5000 கிட்ட வருது. இதெல்லாம் சேம் ரேட் சார், 580. இது மூணு.
580.
ஆமா, இது ஓல்டு. இது இப்போ லேட்டஸ்டா வந்து இப்போ நியூ இயர் ராயல் கிரீன் வருது, மேக்ஸ் ராயலின் வந்தது. இது லேட்டஸ்டா இருந்தது. நியூ ஆனா சேம் ரேட் தான் இப்போதைக்கு. இது மூணு 580 ரேட்.
இதே
பிளண்டர் ஸ்பீடு இது 995 இது.
லேட்டஸ்ட்.
பிளண்டர் ஸ்பீடு இது. பீட்டர் ஸ்காட்டு. இது ஒரு மால்ட் டைப் தான். இந்த விஸ்கியும் நார்மல் டைப்பு. இது 100 12 years Scotch whisky இது. இது ஏஜ் கணக்கு தான் இதுவும்.
100.
100 12 இயர்ஸ் இருக்கு, நார்மலும் இருக்கு நம்ம கிட்ட. நார்மல் வந்து இது நார்மல். இது 1570, இது 2220. ரேட் டிஃப்ரெண்ட் வரும். மேன விஸ்கி இது 1500. பேரல் டைப் தான், நல்லா இருக்கும். மேகனம் கம்பெனிக்கிறாங்களா, பீர் கம்பெனிக்கிறாங்க, அவங்களுடைய விஸ்கி தான் இது.
ஆமா.
அவங்களுடைய பர்சன்டேஜ்லாம் ஃபுல் பர்சன்டேஜ் தான், 42.8%.
இது வந்து ஹை 42.8.
ஆமா, எல்லாமே நார்மல் மினிமம் அதான் லாஸ்ட் 42.8% தான். ஹார்ட் விஸ்கி ஹார்ட் ட்ரிங்க்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலயும் அதே தான். ஃப்ளவர்ல மட்டும் உங்களுக்கு பாயிண்ட் கம்மியாக வரும், 37.5 வரும் ஃப்ளவர் டைப்ல உள்ள ஹார்ட் ட்ரிங்க்ஸ்ல மட்டும். இது பேலண்ட், இது நல்லா ஃபேமஸா சேல்ஸ் ஆகிறது தான் பேலண்ட் விஸ்கி.
இது என்ன பிரைஸ்?
இது 2201, 2200 ரூபா இதனுடைய விலை. இதுவும் கேட்டு விரும்பி வாங்குவாங்க. மோஸ்ட்லியா லேடிஸ் அதிகமா விஸ்கியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
100.
அந்த விஸ்கி பேலன்ஸ் எல்லாமே ஓரளவு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது ஜாப்பனீஸ் விஸ்கியும் இதுவும் கேட்பாங்க, சாப்பிடுவாங்க. அதில் மோஸ்ட்லி இந்தியன் விஸ்கியும் கேட்பாங்க. இந்தியன் விஸ்கி அவ்வளோ பத்தி இல்லை நம்மகிட்ட. அமிர்த் ஃபியூஷன் சிங்கிள் மால்ட் விஸ்கி தான் இருக்கு. ஆமா, இது இந்தியன் விஸ்கி இப்போதைக்கு தான் இருக்கு. பால்ஜான்லாம் இருக்குது, அது ஸ்டாக் வரல. இப்போதைக்கு தான் நம்மகிட்ட சரி வந்து ஃபேமஸா வந்து கேட்பாங்க கஸ்டமர் வந்து.
லேடிஸ் ரொம்ப ஃபேவரட்டான.
ஆமா, லேடிஸ் எல்லாம் சாப்பிட்றவங்க நான் லைக் பண்ணி கேட்பாங்க, விரும்பி தேடி வரும், கடைக்கு தேடி வரேன். இந்தியன் விஸ்கி இருக்குதாங்களான்னு. சிங்கிள் மால்ட் ஸ்காட்ச் விஸ்கி இதனுடைய விலை இப்போ வந்து 5602 ரூபா வருது இதனுடைய விலை. சிங்கிள் டன் ஸ்காட்ச் விஸ்கி தானா, மால்ட் விஸ்கி. நம்மகிட்ட ஜானி வாக்கர் ரெட்டு 2160 ரூபா இது. இது 2700 ரூபா இது. போலண்ட் விஸ்கி இது நியூ இயர் அப்போ வந்தது தான், புதுசாக லான்ச் ஆனது தான். நியூ இயர் அப்போ நெருக்கத்தில் வந்தது தான்.
Scotch.
Scotch Johnnie Walker Poland blended Poland டைப்ல வந்தது.
blended.
அதுக்கு அடுத்தது நார்மலா இருக்கிறது தான், black label and double black and gold label and blue label. கொஞ்சம் ரேட்டு காஸ்ட்லியான இது.
எவ்வளோ பிரைஸ்?
ப்ரைஸ்னா 19,690 வரும்.
ஆமா, அதான் 20,000க்குள்ள உள்ள வரும்.
20,000.
20,000க்குள்ள வச்சுக்கலாம் கணக்கு அது வரும். அதுல பாத்தீங்கன்னா சிங்கிள் டன்ல 12 இயர்ஸ் இருக்கு, அதுல 15 இயர்ஸ் இருக்கு. விஸ்கி அதெல்லாம் ஒரு 5000 5500 அந்த ரேஞ்ச் வரும் ரேட்டு கூட. டிராகன் ஒரு பிளென் கிஞ்சின் இருக்குது. கோல்டு ட்ரிபிள் கோல்டுன்னு இருக்கு. ட்ரிபிள் கோல்டு இது 2118 ரூபா இதனோட விலை. இது வந்து 1506 ரூபா. பிளாக் இருக்கு, இது ரெண்டு தான் இருக்கு. இதுவும் விரும்பி கேட்டு வாங்குவாங்க. பிளாக் டாக் இது நல்லா சேல்ஸ் மூவிங் உள்ள இருக்கு. இது ஜானி வாக்கரும் நல்லா ஃபேமஸான இதுதான், நல்லா விஸ்கி தான். இது ஜெயண்ட், இதுவும் இந்த கம்பெனி தான், பிளண்டட் விஸ்கி கம்பெனி. 2100 ரூபா இது. இதுவும் நல்லா சேல்ஸ் ஆகும். அடுத்து பிளாக் அண்ட் ஒயிட், இதுவும் நல்லா ஃபாஸ்ட் மூவிங் தான். பிளாக் அண்ட் ஒயிட் 469லாம் நல்ல இது 1338 469. இது 1596 ரூபா ரேட். இதெல்லாம் நல்ல சேல்ஸ் ஆகும். நார்மல் விஸ்கி இருக்கு, சிக்னேச்சர் பிரீமியம் இருக்கு, அடுத்து ஆன்டிகிட்டி விஸ்கி இருக்கு, அடுத்து அமெரிக்கன் ஆர்சி பிரைடு, ஆர்சி ரெண்டுமே ஆர்சி கம்பெனி தான். ரேட்டு தான் டிஃப்ரெண்ட் வரும். இது 744, இது வந்து 972. இது சிக்னேச்சர் நார்மல் ரேர், இதுல ரெண்டு டைப் ரேரு, பிரீமியம் ரெண்டு டைப் இருக்கு. இது 750 ml தான் எல்லாம் நார்மல். அவங்க இதுல டிஃப்ரெண்ட் வச்சிருப்பாங்க அவங்களே தயார்.
Signature plastic bottle, glass bottle?
Glass bottle தான், ஃபுல்லா Class.
இதெல்லாம் glass.
அதுல 1 லிட்டரும் இருக்குது. சிக்னேச்சர்ல 1 லிட்டர் கிளாஸ் bottle இருக்கு. இதுல 1 லிட்டர் வரைக்கும் இருக்கு. 1 லிட்டர் இருக்குது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஆர்சில 2 லிட்டர் இருக்கு நம்மகிட்ட. 2 லிட்டர் ஒண்ணு, 2 litre MC whisky 2 litre எல்லாம் பெட் bottle தான் சார், plastic bottle தான்.
2 litres.
ஆமா, plastic bottle தான். அடுத்து சிக்னேச்சர் 2 லிட்டர் இருக்குது நம்மகிட்ட. அப்படி பார்த்து அதுக்கப்புறம் ஸ்காட்ச் இருக்கு. 2 லிட்டர்ல 2 லிட்டர் ஸ்காட்ச் இருக்கு. கோல்டு சொன்னீங்களா, பிளாக் டாக் கோல்டு.
Plastic glass.
இது glass, full and full glass. இது என்ன பிளாக் டாக் சென்டனரி, இதுவும் கிளாஸ் தான். ரேட்டு டிஃபரெண்ட் வரும். இது வந்து 5080 ரூபா வரும் சார். இது 3516 ரூபா வரும் இதனோட விலை. அதிகமா இது கொஞ்சம் மீடியம் நடுத்தரமா இருக்குன்றது வாங்குறவங்களோட அபிப்பிராயம். கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ற சிக்னேச்சர் கேட்பாங்க. இதுக்கு வந்து நார்மலா ரேட் குவாலிட்டி வச்சு கேட்பாங்க. ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கிறத வச்சு வாங்குவாங்க. இதுக்கு அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குதா, ஸ்மூத் ஆகுதா சாப்பிட்றதுக்கு ஐடியா பண்ணி கேட்பாங்க.
உங்க சஜஷன்ல இது மூணு இருக்கு.
ஆமா,
எதை வந்து நீங்க கஸ்டமர்
கஸ்டமர் பொதுவா நார்மலா இருக்குன்னு எம்சிஸ்கின்றது கொஞ்சம் ரேட்டு கம்மியா இருக்குன்னு கேட்பாங்க மோஸ்ட்லி அதிகமா. இது கொஞ்சம் ஓரளவு இது ரொம்ப நாளா இருக்குது, ரொம்ப வருஷமா இருக்குது. அதனால இது கொஞ்சம் நல்லா இருக்கணும் நம்பிக்கையில இதையும் வாங்குவாங்க கஸ்டமர். அதுக்கடுத்து இது நார்மலா ஸ்டாண்டர்டா இருக்கு, இது ஓரளவு பரவாயில்ல, இதுவும் நல்லா இருக்குன்னு வாங்குவாங்க கஸ்டமர். சேல்ஸ் ஜாஸ்தி இருக்குது. தேவைக்கு தகுந்த மாதிரி வாங்குவாங்க. இப்போ திடீர்னு ஒரு பார்ட்டி வைக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் கூட இது பண்ணணும், அப்போ டாலரும் நிறைய தேவைப்படும் போது தேவைன்னா வாங்கிட்டு போவாங்க. வெளியூர்ல இருந்து வரவங்க எடுத்துன்னு போறதுக்கு கொஞ்சம் வெயிட்லெஸ் கம்மியா இருக்கும், ஈஸியா இருக்கும் எடுத்துன்னு போவாங்க. அது அந்த ஊருக்கு எடுத்துன்னு போறது அந்த மாதிரி ஐடியா பண்ணி வாங்குவாங்க.
ஊருக்கு
469, MC whisky, signature, black dog black, gold எல்லாமே ஆஃப் இருக்கு. அது மாதிரி பாக்ஸ்ல போட்டு வந்தது. இப்போ வந்து பாக்ஸ் வர மாட்டேங்குது நண்பர்கள், எல்லாம் இப்படி ஓப்பனா தான் வரும். மேக்ஸிமம் எல்லா ட்ரிங்க்ஸும் அப்படிதான் வரும். 16 years single malt whisky தான் இது. ஸ்காட்ச் லெவலி.
இதோட பிரைஸ்?
இது பிரைஸ் பார்த்தா 11,448 வரும். சிங்கிள் மால்ட் விஸ்கி தான் இது.
இந்த ரேட்டு தான் 40% ஆல்கஹால் உள்ளது. 750 ml. இதுவும் விஸ்கி தான். 750 ml, 45% alcohol இது. இந்த விஸ்கி 45, கொஞ்சம் கொஞ்சம் பர்சன்டேஜ் கூட உள்ளது.
45.
இது நார்மல் விஸ்கி தான். ஆனா இது Japanese whisky தான் இது.
Chinese, Japanese? Japanese.
ஆனா இது 43% ஆல்கஹால், 700 ml.
Okay.
4815 ரூபா சார். ஹனி ஆரஞ்சு. இது நார்மல் விஸ்கி. இது எப்போதும் வர்றது தான் இது சப்ளை. இது நார்மல் விஸ்கி. இதுல இது எல்லாமே பேர்பன் டைப் தான் விஸ்கி எல்லாமே.
பிரைஸ் வைஸ் இதெல்லாம் ஒரே பிரைஸ்?
ஒரே பிரைஸ் வராது சார். இது வந்து இது ரெண்டும் 4000. ஆரஞ்சு ஹனியும் 4000.
Honey orange 4000.
இதுல நார்மல் இது மட்டும் 1700, 1700 ரூபா இது.
Okay.
இது ஜிம்பிம் பிளாக் ரேட்டு ஜாஸ்தி, 4360 ரூபா இது பிளாக். இந்த விலை. அமிர்த் கம்பெனி இருக்கிறாங்களே, அவங்களுடைய இதுதான் monkey toast whisky, silver whisky name, silver edition whisky. இது 990 ருபி வரும் இதனுடைய விலை.
990.
ஆமாம், 990. ஆமா, 1000 ரூபாய் பட்ஜெட்ல கேட்கறவங்க இதை காமிக்கலாம். இது அவங்க என்ன விரும்புறாங்களோ அதை வாங்கலாம். இது பிளண்டர் டைப்பு ஸ்காட்ச் விஸ்கி, 2100 ரூபா இது. இது Highland cream type, normal cream. இது வந்து 750 ml. அதுல 1 லிட்டரும் இருக்கு நம்ம கிட்ட. இது 1 லிட்டர் ஃபிளவர் டைப்ல கிரீம் டைப் தான்.
இது ஃப்ளேவர்
அந்த கிரீம் இதுதான் ஹைலேண்ட் கிரீம் வரும், கிரீம் டைப்ல. டீச்சர் இதுதான் ஏஜ் டைப், 12 இயர்ஸ் இது. ஆமா, இது 3675 ரூபா வரும் இதனுடைய விலை இது. அது டீச்சர் ரிசர்வ்னு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இது இப்போ லேட்டஸ்டா விட்டது, ஒரு 6 மந்த் முன்னாடி இருக்கும் இது வந்தது. டீச்சர் ரிசர்வ், டீச்சர் 15 ஒன்று இருக்கு இதுல. டீச்சர் 2260 ரூபா அது. ஆமா, எல்லாமே 750 ml தான் இதனுடைய அளவு ஃபுல்லா. இது மட்டும் 1 லிட்டர், நார்மலா மட்டும் 1 லிட்டர் இருக்குது நம்ம கிட்ட.
பிரைஸ் ஜாஸ்தினாக்கா ரிசர்வ் ஜாஸ்தி.
பிரைஸ் இது வந்து பிரைஸ் இதுதான் ஜாஸ்தி.
12 இயர்ஸ்.
ஆமா, 12 இயர்ஸ் தான் ஜாஸ்தி. இது வந்து 2000 ரேஞ்ச் வரும். ஆமா, 1850 ரூபா இது என்னோட விலை. அதான் நினைக்கிறேன். ஆமா, 1850 ரூபா இதனோட விலை.
இது 12 இயர்ஸ்.
ரிசர்வ்னு சொல்லி இப்போ புதுசா வந்தது. இப்போ வந்து கொஞ்ச நாள் முன்னாடி வந்தது. இதேதான் டீச்சர்ஸ் இவங்க கம்பெனியோட ஐட்டம் இதுதான். இந்த கம்பெனியோட இது 2000 ரேஞ்ச் தான். ஆமா, அந்த ரேட்டோட இதுதான் பிராண்ட். இது வந்து 40% alcohol, 750 ml இதனுடைய whisky traditional Mars whisky.
பிரைஸ்?
பிரைஸ் வந்து இது 4926 ரூபா பிரைஸ்.
4000.
ஆமா, இதுல மார்க் 16, இது ட்ரெடிஷ்னல் மார்க் 16 ரெண்டு இது இருக்கு. ஒரு மேல இருக்குது பாருங்க, ஹைபால் ட்ரெடிஷ்னல் மார்க் 16.
ஆமா.
அதான் ரெண்டு ஐட்டம். இதுல ரெண்டு ஐட்டம். இதுல இப்ப டாம்சியில இதுல டீச்சர் ஆஃப் கோக்ஸ் வித் கோல்டுன்னு ஒன்று இது இருக்கு, டபுள் இது. இந்த இதுல ரெண்டு டைப்பா கொடுக்குறாங்க. பிளண்டட் ஒரு டைப்பு, கோல்டுன்னு ஒரு டைப் கொடுக்குறாங்க. இது வந்து 1100 ரூபா வரும். இது 850 ரூபா வரும் இதனுடைய விலை. இதை விட இது நல்லா கொஞ்சம் ஸ்மூத்னஸ் இது கிடைக்கும், ஷைனிங் இருக்கும்.
ஸ்மூத்தா இருக்கும்.
ஸ்மூத்தா இருக்கும். வந்து இதுவும் நல்லா மூவிங் தான்.
கோல்டு வந்து 1000
ஆமா, 1100 ரூபா இது. 1100. ஸ்டார்டிங் ரேட்டு 1308 ரூபா. இது வில்லியம் லாசன். இதுக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ரேட் அப்படியே கூடுமா.
அப்படியே இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமா, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுக்கு அடுத்து இதுதான் ஸ்டார்டிங் ரேட். ஸ்டார்டிங் ஓல்டு பார்ட்னர் வந்துக்குது. இது ஸ்பெயின் விஸ்கி தான் போல. ப்ராடக்ட் ஸ்பெயின் போட்டிருக்கு. இது விஸ்கி டைப் தான். 1 லிட்டர் 1 லிட்டர்.
வீக்கெண்ட் மட்டும் அதிகமாக எந்த ஒரு இந்த பைபாஸ்ல இருக்கு?
ஆமா, மோஸ்ட்லி அதிகமா மெட்ராஸு, பெங்களூரு, ஹைதராபாத்து, கேரளா அந்த மாதிரி வரும். பக்கத்துல நியர் ஸ்டேட் பக்கத்துல இருக்க வரும்.
நியர்ல
ஆமா, ஒரு 100 மீட்டர்ஸ் தூரத்துல ஒரு 150 மீட்டர் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வருவாங்க நியர் ஸ்டேட்.
கோயம்புத்தூர், திருச்சி இந்த சைடு.
ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு ஸ்டேட்ல இருந்து அதிகமா ஜாஸ்தியா வருவாங்க. மூவிங் இது அவங்களோட மோஸ்ட்லி 100 metres 150 metres kilometre தூரம் வரைக்கும் வரும். திருச்சி, மதுரை, இது கொஞ்சம் தமிழ்நாடு ஸ்டேட்ல வரும், அதிகம் வரும். அதர் ஸ்டேட் இதுவும் வரும். பெங்களூர் அந்த மாதிரி வரும். பெங்களூர், ஹைதராபாத், கர்நாடகா, கேரளா எல்லா ஸ்டேட்லயும் வரும்.
பெங்களூர்ல வாங்கினா எந்த ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட் கேட்பாங்க அதிகமாக? நிறைய பேர் கேட்கற ஒரே ஒரு ப்ராடக்ட்.
அது அவங்க ஊருக்கு எது பெட்டருங்க, எது ரேட் கம்மி இருக்குன்னு பார்ப்பாங்க. அது எது அவங்க சாப்பிட்டு எது சாப்பிட்டு பழகிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கேட்பாங்க.
நீங்க அதிகமா எதை எடுத்து கொடுக்குறீங்க?
ட்ரிங்க்ஸ் அவங்க எது சாப்பிட்டு பழகிறாங்க, அவங்க ஊருக்கு ரேட்டும் பார்ப்பாங்க, டிஃப்ரெண்ட் என்னதுன்னு. எது சாப்பிட்டு உடம்புக்கு ஷைனிங்காக ஸ்மூத்தா ஹெல்த்தா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பார்ப்பாங்க. அதையும் பார்ப்பாங்க, ரெண்டுமே பார்ப்பாங்க. எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, அளவோடு சாப்பிட்டு வளமோடு வாழ்க. வேணுன்றதை உங்களுக்கு வாங்கி சாப்பிடுங்க.